ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து பேசுறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நான் நீங்க எப்படி இங்க இருந்து மாறினீங்க இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேல பெல்ட் போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதுல கையில பட்டையா ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிட்டு ஒரு அரபா சொல்லுவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்கார்ந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்ல நீங்க அவர் அரை பாட்டில பேரை குடிச்சுட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்னா இருக்கு அதை சொல்ல போறேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை நன்றி நன்றி பிஜிபியில் வந்து ஜானி கம்போஸிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நான்தான் மகேந்திரா சார் வந்து சார் டிங்ஸ் எடுத்தோம் இவங்கக்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன ம் வேறு பாட்டில் பீர் அடிச்சிட்டு ஒரு போட்ட ஆட்டம் இருக்கு ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்ப சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சுப்பாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு மெயினா ஹீரோயின்ஸுக்கு பத்தி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்த இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்